அல் பஸீரு என்று சொல்லக்கூடிய திருநாமம், யாவற்றையும் பார்க்கக்கூடியவன். அதாவது திருமறை குர்ஆனிலே நாற்பதுக்கும் அதிகமான இடங்களிலே இந்த அல் பஸீரு என்று சொல்லக்கூடிய இந்த திருநாமம் வந்திருக்கின்றது. நான் முதல்ல ஓதி காட்டின அதாவது அல்லாஹு தாலா திருமறை குர்ஆனிலே சொல்லுகின்றான், வல்லாஹு பிமா தஅமலூன பஸீர். அல்லாஹு தாலா நீங்கள் செய்தவற்றை மிகவும் பார்த்து கொண்டிருக்கின்றான், மிகவும் அதாவது அவதானித்துக் கொண்டிருக்கிறான் என்ற அடிப்படையிலே குர்ஆனிலே பல இடங்களிலே இப்படியான இந்த வசனங்கள் வந்து கொண்டிருக்கின்றன. அதே போன்று அல்லாஹ் இதில் ஒரு முக்கியமான ஒரு அகீதா ரீதியான ஒரு முக்கியமான ஒரு சப்ஜெக்ட் இருக்கிறது என்று சொன்னால், விஷயம் இருக்கிறது என்று சொன்னால், அதாவது அஷ்அரியாக்களுடைய கொள்கையின் அடிப்படையிலும் இன்னும் சில அதாவது நெறி தவ தவறின கொள்கையினுடைய அடிப்படையிலே அதாவது சிலர்கள் சொல்வார்கள் அப்படி என்று சொன்னால், அல்லாஹு தாலா.